அட்ரா சரியானதுண்ணே.
புளிவாப்பா.
இங்கிட்டுக்கா அப்படியே புளி. கலரை பாருங்க, என்ன கலரில் இருக்குன்னு.
ஏ ஒரு லிட்டர் இருக்கும் போலப்பா.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு நந்தவனம்னு ஒரு இடம், அந்த இடத்துல தான் தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க போயிட்டுருக்கோங்க. போமா ஜோலியா இங்கிட்டு பாருங்க, மகேந்திரா அப்ரண்டிஸ். ரொம்ப நாள் கழிச்சு இந்த தேனை எடுக்க வரோம். கொஞ்சம் மழை காலமாக இருந்துச்சு. சரி இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு இந்த தேன் எடுப்போம்னு சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஒரு புளியா மரத்தில் கிடக்குங்க அந்த தேன். போதும், கட் பண்ணிக்க. அங்கிட்டு தேனுக்கிட்ட போய் ராட்டை வச்சுட்டு வருவோமா, இல்லை தேனை மொத்தமாக எடுத்துருவோம்? ராட்டை பிச்சு விட்டுருவோமா? ஆடு மாடு அடுத்து எடுக்கிற மாதிரி.
ம் ம்
ஆ இப்படி சைட்லேயே எடு எல்லா வீடையுமே.
இந்த பண்ணிடுவோம். கிளம்பு பாரு.
எங்கே தூக்கிட்டுங்க?
ஓ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சம்பவம் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா, இவர் தான் பிரபல தேன் வியாபாரி ஹரி. மூஞ்ச காட்டுப்பா. ஆமாம், இவர் தான் ஹரி. என்ன பண்ணா அப்படின்னா, ஒரு தம்பியை தேன் எடுக்கிறதுக்காண்டி கூட்டிகிட்டு வந்தாப்புல. அந்த தம்பி ரெண்டு மணி முடிய ஃபோன் எடுத்தாப்புல. அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்கலை. ஸ்பாட்டுக்கு வந்து நாங்களும் ஃபோன் பண்ணோம். அந்த தம்பி தேன் எடுக்கிற தம்பி வரவே இல்லை. அதனால் இவரே என்னை களத்தில் இறங்கி இறக்கிறதா முடிவு பண்ணிட்டாரு. இவரும் தேன் எடுத்துக்க எடுத்ததில்லை, நானும் தேன் எடுத்ததில்லை. ஆனால் ஏறுறோம்னு கிளம்பிட்டாரு. ஏதாவது சம்பவம் ஆகி போச்சுன்னா கொலை கிளை கொட்டுற மாதிரி இருந்தால் மழை தான். நான் ஓடி எங்கேயாவது புதர் பதிஞ்சிருவேன். இருந்தாலும் மாட்டிக்குவாப்புல. அந்த தம்பி ஃபோன் எடுக்க மாட்றாப்புலையா, யாருன்னு தெரில.
என்ன பிடிக்க மாட்டேங்குது.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டாப்புல. மொதல் வாட்டி ஏறினாலும் பரவாயில்ல, ஏறி எடுத்துட்டாப்புல. பா
வீடியோ தெரியுதா?
ஆ
கைஸ் பார்த்தீங்கன்னா தேன் எடுத்துட்டாங்க. பாருங்க தேனை. இது வந்து புளியம்பூ தேனுங்க, அதனால தான் கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். ஆ
புதா
ஆ பாருங்க ஃபுல்லாக பிளாக்காக இருக்குங்க,
நல்லா கட்டியா இருக்குடாண்ணா.
கெட்டியாக இருக்குது.
ம்
இங்கிட்ட இருவே.
இருக்கா?
ஆ தேன்னா அப்படி தான் நேச்சுரலாக நான் இப்படி தான் இருக்கும். இந்த கலரில் இருக்கும்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குங்க. இது வந்து புளியம்பூ தேன், இப்படி தான் பிளாக் கலரில் இருக்கும். நீங்கள் வந்து தேனா இந்த கலரில் ஒரே கலரில் தான் இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. என்ன ஃப்ளவரிங் சீசன் இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு தேன் வரும். ஆ அப்படி சரியான டென்சிட்டிப்பா.
நல்லா காட்டுப்பா தம்பி.